லக்ன புள்ளி சந்திரனுடைய நட்சத்திரங்களில் விழுதுன்னு வச்சுங்களேன், ஒருவருடைய ஜாதகத்தை அது ஆணாக இருந்தாலும் சரி, அது பெண்ணாக இருந்தாலும் சரி, லக்ன புள்ளி வந்து ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் இந்த தன்மையில் இருக்குது அப்படின்னாலே அந்த ஜாதகர் குறைஞ்சது ஊர் சுற்றி பார்க்கும் ஒரு ஜாதகராகவோ ஜாதகியாகவோ காணப்படுவாங்க. ஒரே இடத்துல வாழக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்காது. ஒரே இடத்துல அவங்க வந்து வீடு, வண்டி, வாகனம், சுகம், ஒரு இடத்துல பிறந்தோமா ஒரே இடத்துல வாழ்ந்தோமா அப்படின்ற தன்மையே இருக்காது. அவங்க இடம்பெயர்ந்து வாழக்கூடிய தன்மை. எப்படியும் ஒரு 4 ஸ்டேட்டு 5 ஸ்டேட்டாவது சுற்றுவாங்க. ஒரு 2 டிஸ்ட்ரிக் 4 டிஸ்ட்ரிக்டாவது இருப்பாங்க. அவருடைய ஜாதகத்தை பொறுத்து நம்ம சொல்லலாம். லக்கண புள்ளி அஸ்தம், ரோகிணி, திருவோணம் இந்த தன்மையில் விழுந்தால் அந்த ஜாதகர் இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மையில் வந்து ஜாதகர் காணப்படுவார்ன்றதை தெளிவாக சொல்லும்.